இருக்கா? இப்ப அந்த kodanki patti Ramesh, அந்த இறந்து போன அந்த கோடங்கிப்பட்டியை சேர்ந்த ரமேஷ் அவருடைய மனைவி சங்கவி வந்து சொல்றாங்க, இவர் என்கிட்ட பேசும்போது நம்ம வீடியோ காலில் பேசும்போது உங்க வீட்டுக்கு வந்து நான் ஆறுதல் சொல்றேன், உங்க குடும்பத்துல ஒருவராக உங்களை நான் வந்து பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. எங்களுக்கு கேட்காம எங்க பணத்தை வந்து அவர் அனுப்பிட்டாங்க. அனுப்புனது கூட பிரச்சனை இல்லைங்க, அதை நான் திருப்பி அனுப்பிட்டேன். ஆனா எங்க பேர்ல நான் போல, நான் தான் மனைவி, நான் போல, நான் அவங்க அப்பா இருக்காரு, நாங்க குடும்ப உறவினர்கள் நாங்க இருக்கோம், எங்களை நாங்க வரலன்னு சொன்ன பிறகு எங்க பேர்ல அவருடைய அக்கா தங்கச்சி யாரையோ யாரையோ கூட்டு போயிட்டாங்க முதல்ல சொன்னாங்க. அப்புறம் யாருன்னு கேட்டு விசாரிச்ச பிறகு இவங்களுக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் இடையில பகை இருக்கு, அவங்களுக்கு பேச்சுவார்த்தை இல்லைன்ற ஒரு கேட்டகரிய. அப்ப எவ்வளவு தூரம் பொய் சொல்லி இந்த குடும்பத்தை கூட்டு போயிருக்காங்க. இப்ப எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இந்த கூட்டு போன 33 குடும்பத்திலையும் உண்மையிலேயே சம்பந்தப்பட்டவங்க போனாங்களா, சம்பந்தப்பட்ட மாமா மச்சான் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட்டு போய் ஒரு கணக்கு காட்டிட்டாங்களா vijay கிட்ட? vijay தான் எதுவுமே தெரியாது, அவன் தற்கூரியாச்சு எழுதி கொடுக்கறத அப்படியே வெளியே சொல்ற ஆள் தானே. இப்போ இந்த அறிக்கை எவனோ ஒருத்தன் எழுதி கொடுத்துருப்பான், தலைவா நீ வந்து நேத்தே எல்லாத்தையும் முடிஞ்சு போச்சு தலைவா, நேத்தே உனக்கு வந்து அந்த எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு, 30ஆம் நாள் காரியம் பண்ணி முடிச்சாச்சு, இப்ப நீ வீறு கொண்டு எழுந்து வந்து நீ வந்து உன் வேலையை பார்க்கலாம், நீ வெளியில எல்லாம் வர தேவையில்லை, வழக்கம் போல அறிக்கை விடு அப்படின்னு சொல்லி எவனோ சொல்லி கொடுத்துருப்பான். இந்த சொல்லி கொடுக்கதான் ஒரு 10 தற்கொலை கூட்டம் கூட வச்சிருக்காரு இல்லையா? இந்த கூட்ட தற்கொலை கூட்டத்துல ஏதோ ஒரு கூட்டம் எழுதி கொடுத்துருக்கு, அந்த எழுதி கொடுத்ததை அப்படியே ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. நீங்க திமுக அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு வெறுப்பு வரணும், மக்களுக்கு அது மீது வந்து ஒரு பெரிய ஒரு தவறான ஒரு விஷயத்த பிராபகண்டா பண்ணணும் அப்படின்னு நீயும் என்னென்னமோ முயற்சி எடுக்கிற vijay. ஆனா அது எல்லாமே வீணாதான் போயிட்டு இருக்கு. உன் கட்சி நீ வச்சிருக்கிற வந்து தகவல் வெத்துக்கழகம் இருக்குல்ல, தகவல் சொல்லிட்டு இருக்கிற வெத்துக்கழகம், இப்ப அந்த அதன் மூலமா நடந்த அந்த கரூர் அந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி இங்க சென்னையில பாமல்லபுரத்துல நடந்த நிகழ்ச்சியில கூட இப்போ காலையில இருந்து என்னன்னா சில வீடியோக்கள் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. சில வீடியோக்களை வந்து இவங்கள பிராபகண்டா பண்றாங்க. சில ஊடகங்கள் இருக்கு, வெள்ள போன ஊடகங்கள். அந்த ஊடகங்களுடைய நோக்கம் என்னன்னா, எப்படியாவது vijay வந்து ரொம்ப அப்பாவி, vijay வந்து ஒரு ஆபத் பாந்தவன், vijay ஒரு ஒரு எப்படி ஒரு பெரிய கர்த்தா, காப்பாத்த வந்த ஆபத் பாந்தவன், அவர் தான் ரட்சகர் அப்படின்ற மாதிரி நிலைமையில அவரை வந்து பயன்படுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அவன் ஒரு கொலகாரன், தன்னால் 41 பேரை கொன்றுருக்கான். இது மட்டும் இல்ல, ஒரு அம்மா கதறுது, திருச்சியில வந்து வந்து கிளம்பி வந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு, முதல் மாநாட்டுக்கு வந்த திருச்சியை சேர்ந்தவர் வந்து செத்து போயிட்டார் இல்லையா? அந்த குடும்பத்தார் வந்து தெருவுல நிக்கிறோம் நாங்க, vijay எங்களை நீ பார்க்கணும் இல்லையா, நாங்கெல்லாம் தெருவுல நிக்கிறோமே அந்த பாட்டி அம்மா வந்து கதறி அழுது. அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு. அப்ப உன்னால் செத்தவனை யாருக்கும் ஒரு அனுதாபமும் சொல்ல மாட்டேன், ஒரு நன்றி உணர்ச்சி உங்ககிட்ட இருக்காது. காசு வச்சிருந்தா அவங்கள விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிற, பண அரசியல் பிண அரசியல் பண்ணிட்டு பண அரசியல் வச்சுக்கிட்டு பிண அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க. இப்ப ஜனநாயகன் படத்தை ஓட்டணும், அதுல ஒரு பெரிய பிராபகண்டா பண்ணி மக்களை ஏமாத்தணும், மக்களை நம்ப வைக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்கிற வார் ரூம், அதாவது ஆதவ் வச்சிருக்கிற வார் ரூமு, ஜெகதீஷ் அந்த